ஹலோ காய்ஸ், திருச்சியில இருக்க நிறைய பேர் கல்லணைக்கு போயிருப்பீங்க. கல்லணையில இருக்க நார்மல் பார்க்க தான் நீங்க போயிருப்பீங்க. ஆனா காவேரி விளக்க கூடத்துக்கு பக்கத்திலேயே கரிகாலன் பூங்கான்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு நம்மள எத்தனை பேர் போயிருப்போம். அதுக்கு என்ட்ரி டிக்கெட் 5 ருபீஸ். நானு எங்க அம்மா அப்பாலாம் ஜாலியா போனோங்க. உள்ள செம்மையா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாதனால கும்பல் தான் இல்லை. நான் வந்தது வெயில் அடிச்சதுனால ரொம்ப வெயில் அடிச்சது காய்ஸ். ஆனாலும் எல்லாமே செம்மையா இருந்தது, செம்ம நீட்டா இருந்தது. நான் ஜாலியா ஓடுனேன். அது மட்டும் இல்லாம அங்க உட்கார்றதுக்கு மரத்துல செஞ்ச மாதிரி யூனிக்கா செஞ்சிருந்தாங்க. அப்புறமேட்டு அங்க களைச்சு போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இடமும் வச்சிருந்தாங்க. எல்லாமே செம்ம டிசிப்ளின்டா நீட்டா வச்சிருந்தாங்க. ரெஸ்ட் ரூம் கூட ரொம்ப நீட்டா இருந்துச்சு தெரியுங்களா? 5 ருபீஸ்க்கு இவ்வளோ ஒர்த்தான்னு நானே ஷாக் ஆயிட்டேன். நான் போனப்ப நிறைய மான் சிங்கம்லாம் இருந்தது. சிங்கத்து சார் பக்கத்துல உட்காந்து நான் ஒரு போட்டோவும் எடுத்தேன். அப்புறமா நானும் எங்க அம்மாவும் ஊஞ்சல் ஆடினோம் கைஸ். ஆனா என்ன வெயில்ல சர்க்கஸ் தான் சும்மா தக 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 தகன்னு மின்னுச்சுங்க. அதுல ஏறி உட்கார்ந்தேன், சும்மா சுற்றுச்சு தெரியுங்களா? விதவிதமான பூக்களும் மரங்களும் நிறைய இருந்தது. நீங்க இந்த மாதிரி இடத்துக்கு போய் பார்த்துருக்கீங்கன்னா, ஆல்ரெடி போயிருந்தீங்களா, லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வந்திருக்கீங்கன்னா ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நமக்கு எப்போதுமே சப்போர்ட்.